வாராகி. என் அன்பு குழந்தையே, அழகான தங்கமே, சமீப காலத்தில் இருந்து நானும் உன்னை அதிகமாக கவனிக்கிறேன். உன்னுடைய முகத்திலும் சரி, உன்னுடைய மனதிலும் சரி, அதிகமான கவலைகள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. நீ எப்பொழுதும் என்னிடம் சொல்லுவது ஒன்றே ஒன்றுதான். அது என்னவென்றால், வாழ்வில் ஏன் எனக்கு மட்டும் இத்தனை சோதனைகள்? இவ்வுலகில் யாருமே தவறு செய்யவில்லையா? நான் மட்டும் என்னுடைய வாழ்வில் தவறு செய்து விட்டேனா? அழகாக வாழ வேண்டும் என்று நினைத்தால் கூட இங்கு யாரும் என்னை விடுவது கிடையாது. என்னை ஒவ்வொரு நாளும் எப்பொழுது நான் வீணா போவேன், எப்பொழுது என்னுடைய வாழ்க்கையில் நான் தவறுகளை செய்வேன், எப்பொழுது என்னுடைய வாழ்க்கையில் நான் எந்த காரியத்தை செய்வேன் என்பதையே நினைத்து கொண்டு காவல் காத்து கொண்டு இருக்கிறார்கள் என்கின்றாய். ஆம், உன்னுடைய வாழ்க்கை எப்பொழுது கெட்டு போகும், உன்னுடைய வாழ்க்கை எப்பொழுது சொல்ல முடியாத விஷயத்திற்குள் போகும் என்றுதான் நினைக்கிறார்கள். யாருக்கும் எந்த நிலையிலும் இப்படி நினைக்கிறார்கள் பத்தியா? உன்னுடைய வாழ்க்கை கெட்டு போக வேண்டும், உன்னுடைய வாழ்க்கை இந்த நிலைமைக்காக வேண்டும், அந்த நிலைமைக்காக வேண்டும் என்று இந்த மாதிரி இருக்கும் நபர்களை வாழ்வில் சேர்த்து கொள்ளாதே. எப்பொழுது உன்னுடைய வாழ்க்கை கெட்டு போகும் என்று நினைக்கிறார்கள். அப்படி இருப்பவர்கள் உன்னை நிச்சயமாக வாழ விடுவார்கள் என்று நினைக்கிறாயா? அதெல்லாம் பொய்யம்மா. வாழ்க்கையில் நீ என்றும் நீயாகவே இரு. இவர்கள் எனக்கு உதவி செய்வார்கள், அவர்கள் உதவி செய்வார்கள், இந்த நண்பர்கள் என்னோடு இருக்கிறார்கள், அந்த நண்பர்கள் என்னோடு இருக்கிறார்கள் என்று எதையுமே போட்டு குழப்பிக்கொள்ளாதே. உன்னுடைய வாழ்வில் நான் இருக்கிறேன், நிம்மதியோடு இருக்கிறேன். எல்லா பொழுதிலும் உனக்கு நல்லது நடத்தி தர வேண்டும். எல்லா பொழுதிலும் உன்னுடைய வாழ்க்கையில் ஐஸ்வர்யங்களை தர வேண்டும் என்று நினைக்கிறேன். நான் உன்னை எப்படியெல்லாம் பார்த்து கொள்ள வேண்டும், எப்படியெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் இன்பத்தை தர வேண்டும் என்று நினைத்தேன் தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு குறை கூட வைக்கக்கூடாது. எல்லா இடத்திலும் தலை நிமிர வைக்க வேண்டும் என்று தான் நினைத்தேன். ஆனால் சில நேரத்தில் நீயாக போய் ஏதாவது ஒரு விஷயத்தில் மாட்டிக்கொள்ளும் பொழுது எனக்கு தோன்றும் ஒரே ஒரு விஷயம், நாம் எவ்வளவு அழகான விஷயங்களை எல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் இந்த பிள்ளையோ எதற்காக இப்படியெல்லாம் செய்கிறது என்பது மட்டுமே. நான், நீ, உன்னுடைய குடும்பத்தில் இருக்கும் உன்னுடைய பிள்ளைகளாக இருக்கலாம், உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் வேறு ஒரு நபர்களாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் சரிதான். முதலில் நீ செய்ய வேண்டியது நம்பிக்கையாக இருப்பவர்களை மட்டும் பக்கத்தில் வைத்துக்கொள்ள வேண்டும். அதை விட்டுவிட்டு எப்பொழுதும் எல்லா நிமிஷத்திலேயும் குழம்பி தவிக்கக்கூடாது. புரிந்ததா? நிறைய பேருக்கு நான் சொல்லும் விஷயங்கள் ஒன்றே ஒன்றுதான். நீங்கள் ஒரு தெய்வத்தை மலை போல நம்புகிறீர்கள். அந்த தெய்வத்தை கடைசி வரைக்கும் நம்புங்கள். அந்த தெய்வம் உங்களை காவல் காக்கும். ஒரு நிமிடம் கூட அந்த தெய்வம் உங்களை விட்டு விடாது என்பது மட்டும்தான். ஆனால் நீங்களோ எப்போ பார்த்தாலும் எல்லா நிமிஷத்திலேயும் கலங்கிதான், எல்லா விஷயத்திலேயும் கலங்கிதான் நிற்கிறீர்கள். அது தேவையே அல்ல. நல்லது நடக்கும். காலம் காலமாக உனக்கு நல்லது நடக்க நான் உதவி செய்வேன். ஒரு நேரத்தில் கூட உன்னுடைய வாழ்க்கையில் நான் உதவி செய்யாமலோ இல்லை உன்னை கலங்க வைத்து கொண்டு நான் சந்தோஷமாகவோ இந்த வாராகி ஆகிய நான் எப்பொழுதும் உன்னை கலங்க வைத்து கொண்டே இருக்க மாட்டேன். நீ சிறப்பான பிள்ளை. உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு காலமும் உன்னை சிரிக்க வைத்துக்கொண்டு சந்தோஷமாக வைத்துக்கொண்டு உன்னை ஒவ்வொரு பொழுதிலும் கவலையே இல்லாமல் அமோகமாக வைத்திருக்க வேண்டும் என்றுதான் ஆசை. என்னுடைய பிடித்த பிள்ளைக்கு எப்படி நான் தவறான ஒரு விஷயத்தை சொல்வேன்? எனக்கு பிடித்த பிள்ளை நீ, உன்னை எப்படி நான் ஏங்க விடுவேன்? ஏங்கவும் விடமாட்டேன். நீ பொறுப்பானவளுக்கு நல்லதுதானே செய்ய வேண்டும். நல்லதே செய்கிறேன், பெற்றுக்கொள்ளுங்கள். மேற்கொண்டு வேறு ஏதாவது உங்களுடைய வாழ்க்கையில் நான் செய்ய வேண்டும், நான் ஏதாவது உங்களுடைய வாழ்க்கையில் பெற வேண்டும் என்று நினைத்தீர்களானால் அமைதியாக என்னிடம் சொல்லிவிட்டு அமைதியாக இருங்கள். நடப்பது அனைத்தும் அற்புதமாகவே நடக்கும். உன்னுடைய விடாமுயற்சிக்கு விஸ்வரூப வெற்றிகள் கிடைக்கும். அதில் தோல்விகளோ கவலைகளோ இல்லை. இப்பொழுது சமீபத்தில் நீ பார்த்தது எல்லாம் கடினமான பாதைகள். அதனால்தான் எப்பொழுதும் உனக்கு கஷ்டமாகவே உள்ளது. ஏன் இப்படி நடக்குது, ஏன் அப்படி நடக்குது என்று. நான் மட்டும் சொல்கிறேன், இப்பொழுது கடினமான பாதைதான். ஆனால் இது நிரந்தரமான பாதை அல்ல. இதிலும் ஒரு மாற்றங்கள் வரும். இதிலும் ஒரு அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கும். நீ ஒரு நிலையான ஒரு முடிவை எடு. நான் உனக்கு உதவிகளை செய்கிறேன். நீ என்ன முடிவெடுத்தாலும் அது நல்ல முடிவாக மட்டுமே இருக்கும். அதற்கு நான் நிச்சயமாக ஒத்துழைப்பேன்.
என்னுடைய பிள்ளைகள் ஆசைப்படுவதையும் என்னுடைய பிள்ளைகள் கேட்பதையும் இந்த வாராகி கண்டிப்பாகவே கொடுப்பாள். வாராகி ஆகிய நான் அம்மா தோழி, அதற்கு பிறகு ஒரு உண்மையான ஒரு உறவு வாராகி என்பவள், அதுதான் நான், வெற்றியின் நாயகி. உன் குடும்பத்தில் இதுவரைக்கும் உன்னை யாருமே அதிர்ஷ்டமான பிள்ளை என்று சொன்னதே இல்லை. ஆனால் இந்த வாராகி சொல்வேன், அதிர்ஷ்டமான பிள்ளைதான் என்னுடைய பிள்ளை. இப்பொழுது இந்த வாக்கினை கேட்டுக்கொண்டு இருக்கும் பிள்ளை என்னுடைய வாக்கினை கேட்கும் பொழுது கூட கண்ணீரை மட்டுமே சிந்துகிறாய். அதற்கு காரணங்கள் உன்னுடைய மனதில் பல வலி வேதனைகள். அந்த வலி வேதனைகள் அனைத்தையும் முற்றிலும் நீக்கி உன்னுடைய வாழ்க்கையில் நீ கேட்பதையும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஆசைப்படுவதையும் கண்டிப்பாகவே உன்னிடம் வந்து நான் சேர்ப்பேன். ஒரு நிலையில் கூட உன்னுடைய வாழ்க்கையில் தவறான ஒரு முடிவுகளையோ தவறான ஒரு விஷயங்களையோ நான் உனக்கு சொல்லியும் கொடுக்க மாட்டேன். நான் உன்னுடைய வாழ்வில் எதையும் செய்து உன்னை ஏமாற்றவும் மாட்டேன். நம்பிக்கை இருப்பவர்கள் தொடர்ந்து வணங்குங்கள் இந்த வாராகியை. இந்த வாராகி நலமோடே வாழ வைப்பேன். எல்லா பொழுதும் எல்லா நாளும் உனக்கு இந்த வாராகி உடைய அருளும் ஆசையும் உண்டு. கண்ணீரை துடைத்து கொண்டு சந்தோஷமாக இருங்கள். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.